இன்றைக்கி வந்து அம்மா வீட்டுக்கு போகிறனால ஒரு அஞ்சு மணிக்கெலாம் அலாரம் வச்சுட்டு தான் படுத்திருந்தேன். ஆனால் எலும்புனது என்னமோ அஞ்சரைக்கு தான். அலாரம் ஒரு நாலு அஞ்சு வாட்டி அடிச்சு அடிச்சு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எலும்பி எடுத்து சரி சமைப்போன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு மீன் வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து மீன் குழம்பு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அக்காவும் தான் கிளம்பி போகிறோம். காலையிலே வந்து மீன் குழம்பும் வச்சுட்டு அப்படியே இட்லியை வச்சுட்டேன். மீன் குழம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா பாறை மீன் தான். அதுவும் கொஞ்சம் சின்ன சின்ன பாறை மீன் தான் கிடச்சிருந்து. அதை அப்படியே முழுசாக கட் பண்ணி எடுத்து குழம்பு வச்சுக்கிட்டேன். குழம்பு வந்து எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. ஒரு வழியாக பசங்களுக்குமே லஞ்சுக்கு வந்து மீன் குழம்பும் சோறு வச்சுட்டு அப்படியே காலையிலைக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியும் சாம்பார் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சாம்பாரும் சரி இட்லியும் அம்மா கொண்டு போகலான்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் அம்மா வந்து காலையிலே சாப்பிட்டேன்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து இங்கேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புனா தான் அம்மா வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னிரெண்டு மணிக்கெலாம் போய் சேருவேன். இங்கேருந்து ரெண்டு மணி நேரம் ட்ராவலாக. அதனால் காலையிலே எழும்பி சமைச்சிட்டு எடுத்துகிட்டு பசங்களை ஒம்பது மணிக்கு ஸ்கூல் கூப்பிட்டு அப்படியே நானுமே லஞ்சும் அவங்களுக்கு கொடுத்து பசங்களையும் அனுப்பி வச்சுட்டு அப்படியே நானுமே சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகுது கிளம்பி.